Hi guys, welcome to Selva360. So இன்னைக்கு வந்து தோத்தாலும் ஜெயிச்சாலும் மீசிய முறுக்கு அப்படின்னு சொல்லிட்டு முறுக்கி தலையிற சென்னை சூப்பர் கிங்ஸ் ஃபேன்ஸை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்டா மேட்ச் தான் தோத்துட்டீங்க, அப்புறம் ஏன் இன்னும் வந்து மீசியை முறுக்கிட்டு அலையிறீங்க? இன்னைக்கு காலையில் கூட ஒரு 4-5 ஃபேன்ஸை பார்த்தோம் அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மீசியை முறுக்கிட்டு அலையிறாங்க. அதுதான் மேட்ச்ல தோத்துட்டீங்களாடா, அப்புறம் ஏன்டா இன்னும் வந்து மீசியை முறுக்கிட்டு அலையிறீங்க அப்படிங்கிற மாதிரி நேற்று நடந்த சம்பவங்கள்லாம் ஒவ்வொன்றா பார்த்துடலாம். நேற்று வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் சூப்பராக விளாண்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஓப்பனிங்லேயே நல்ல பார்ட்னர்ஷிப்பு, ஸோ பயங்கரமான தரமான சம்பவம் பண்ணிட்டாங்க. ரொம்ப நாளாக வந்து நம்ம வந்து பிருத்வி ஷாவை சேவாக்கு சேவாக்குன்னு நிறைய பேர் சொன்னால் கூட நான் சேவாக்கெலாம் கிடையாதுப்பா, நான் பாட்டுக்கு ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐபிஎல்ல ஏதாவது ஒரு மேட்ச் அடிக்கக்கூடிய ஒரு பிளேயர் தான் பிருத்வி ஷா. சரி ஓகே, இந்த மேட்ச் ஏதோ ஒன்று அடிச்சிட்டாப்புல. சென்னை சூப்பர் கிங்ஸ்னா இத்து போனவங்க செத்து போனவங்க என்னைக்குமே அடிக்காத ஒருத்தலாம் அடிப்பான். ஸோ அந்த மாதிரி தான் பிருத்வி ஷா வந்து அடிச்சிட்டாப்புல. சரி அதை விடுங்க, டேவிட் வார்னர் நான் எல்லா மேட்சும் அடிப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பாட்டுக்கு மட்டும் ரீல்ஸ் பண்ண மாட்டேன், சென்னை சூப்பர் கிங்ஸ்னாலும் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு பக்கம் ஒரு காட்டு காட்டு காட்டினாப்புல. சரி விடுங்க, அதுக்கப்புறம் 2 விக்கெட் எடுத்தாச்சு, முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த 2 விக்கெட் போனதுக்கப்புறம் இறங்கினால்தான் ரிஷப் பண்ட், அவ்வளோதான்ப்பா, பண்ட்டு தான் வந்து முடிஞ்சு போச்சு. இன்ஜுரியிலேருந்து வந்தாப்புல அந்த அளவுக்கு அடிக்கல. ஏற்கனவே லாஸ்ட் மேட்ச்ல கூட ஏறி ஏறி அடிச்சாப்புல, ஒண்ணுமே பால் படலை, அவ்வளோதான். இந்த மேட்சும் அடிக்க மாட்டாரு. உள்ள விளாண்டுட்டு போகும்போது கூட ஏதோ உடச்சிட்டுலாம் போற மாதிரி இருந்துச்சு. ரிஷப் பண்ட் ஆல்ரெடி வந்து பயங்கர கோவத்துல இருக்காப்புல, ப்ரெஷர்ல வேற இருக்காப்புல. ஸோ அந்த அளவுக்கு விளையாட மாட்டாருன்னு தப்பு கணக்கு போட்டோம். ஆனா உண்மையா ஒரு பயங்கரமான ஒரு 50 ஒன்று போட்டாப்புல. இன்ஜுரிக்கு அப்புறம் பயங்கரமான கம்பேக் 50. ஸோ இதுதான் அவரோட ஃபர்ஸ்ட் 50ன்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். ஏன்னா வந்து இன்ஜுரிக்கு அப்புறம் இந்த மாதிரி விளையாடுறது ஒரு பெரிய விஷயம். ஸோ அந்த மாதிரி சூப்பராக விளையாடுந்தாப்புல. அதுக்கப்புறம் யாருமே அந்த அளவுக்கு விளையாடல. அபிஷேக் போரலா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல், இவங்க 2 பேருமே வந்து ஏதோ வந்து கடைசியில் ஆளுக்கு ஒரு 6-7 ரன் அடிச்ச மாதிரி அடிச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ ஸ்கோர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 191. சரி முடிஞ்சு போச்சு, சென்னைக்கெலாம் இது ஒரு ஸ்கோரே கிடையாது, ஈஸியாக அடிச்சுட்டு போயிடுவாங்க, அவங்க டீம் ஓப்பனர் தான் பயங்கர பிரில்லியன்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஸோ நம்ம நினைக்கிறது ஒன்று, அங்கே நடக்கிறதுக்கு ஒன்று. தரமான சம்பவத்தை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கெய்க்வாட்டை நினைச்சோம். ருத்ராஜ் வந்து வாய்ப்பில்லை ராஜா அப்படிங்கிற மாதிரி கலீல் அகமது சூப்பரான ஸ்பெல் ஒன்று போட்டாப்புல, செமையான பால். இந்த மாதிரிலாம் என்னடா இது, இன்ஸ்விங் போடுறாப்புல அவுட் ஸ்விங் போடுறாப்புல, ஆஹா கலீல் அகமதுக்கு இந்த ஒரு திறமையா அப்படிங்கிற மாதிரி செம்மையா போட்டிருந்தாரு. கெய்க்வாட்டை ஈஸியாக தூக்கி விட்டாப்புல. சரி கெய்க்வாட் போனா என்ன, எங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரச்சின் ரவீந்திரா இருக்காங்க, ஈஸியாக நாங்கள் முடிச்சுட்டு போறோம்னா ரச்சின் ரவீந்திராவையும் தூக்கிட்டாப்புல. கலீல் அகமது ஆஹா என்னடா இது முடிஞ்சு போச்சு போலயே சென்னை அப்படிங்கும்போது ரசிகர்களுக்கு ஒரு சின்ன வந்து ஒரு ஆசை, எப்படினாலும் சீக்கிரமா விக்கெட்டுக்கு போனா டோனி வருவாப்புல. இது வரைக்கும் ஜடேஜா அவுட் ஆனதான் சந்தோஷப்படுவாங்க நம்ம ஆளுங்க.
இப்போ 2 விக்கெட் போனதுக்கு அப்புறம் நம்ம மனசுல தோண ஆரம்பிச்சிச்சு டோனி வருவாப்ல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா சிவம் துபே. சரி துபே எப்படின்னாலும் இருக்காப்ல, துபே வந்து பாத்தீங்க அப்படின்னா துபாய் வரைக்கும் அடிக்கக்கூடிய ஒரு ஆளு. ஸோ அதனால என்னன்னா சிக்ஸர் அடிக்கிறதுக்காகவே சோறு போட்டு வளர்த்து வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு அந்த டீம்ல பெருசா பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னா துபேக்கு கையும் வரல காலும் வரல, என்னடா இது 2 மேட்ச் நல்லா அடிச்சான் சிக்ஸருக்காகவே சோறு போட்டு வளர்க்குறோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க அப்படின்னு பார்த்தா துபே அவ்வளவுதாங்க, பாலுக்கு பால் அடிக்கிற மாதிரி அடிச்சிட்டாப்ல. இந்த அந்த மிச்சல், டேரல் மிச்சல் அவர் ஒரு பக்கம். ஸோ அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா என்ன பண்றது, எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பாலுக்கு பால் அடிக்கிற மாதிரி தான் அடிச்சிட்டு இருக்காப்புல. டேரில் மிச்சல் வந்து அப்படியே வந்து டெஸ்ட் மேட்ச் விளையாடுற மாதிரி விளையாண்டுட்டு இருக்காப்புல. ஸோ அதே மாதிரி தான் விளையாண்டாப்புல. தோக்குறதுக்கு அவரும் ஒரு காரணம் சொல்லலாம். ரகானு என்னை வந்து நீங்க எந்த ஃபார்மேட்ல கூட எடுக்க வேணாம்ப்பா, ஆனா நான் வந்து பயங்கரமா விளையாடுவேன் அப்படிங்கிற மாதிரி சூப்பரா அடிச்சிருந்தாப்புல அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க என்னை வந்து இந்தியா டீம்ல எடுங்க, எடுக்காம போங்க, டெஸ்ட்ல சேருங்க, சேர்க்காம போங்க, நான் ஐபிஎல்ல இப்படிதான் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சிகர் தவானையும் நம்ம வந்து ரொம்ப நாளா டீம்ல எடுக்காம அப்படியே வெளில வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இவங்களுக்குலாம் ஃபார்ம் அவுட்டே கிடையாதுங்கிற மாதிரி ரகானே ஒரு 100-150 வருஷம் கழிச்சு விளையாண்டா கூட இந்த மாதிரி தான் விளையாடுவார் போல. அதே மாதிரி தான் சிகர் தவானும். ஸோ அவங்க பேர்லாம் வெளியே வரமாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சூப்பரா அடிச்சிருந்தாரு. ஒரு செம்மையான ஒரு 45 ரன் கிட்ட அடிச்சிருந்தாப்புல. இதுக்கப்புறம் தாங்க போன மேட்ச்ல இறங்கின ஃபர்ஸ்ட் பாலே ரிஸ்வி 6. ஸோ இந்த மேட்சும் செம்மையா அடிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா போன மேட்ச் எப்படி ஒரு சாதனை வச்சிருந்தாரோ ஃபர்ஸ்ட் பால் 6, ஆனா இந்த மேட்ச் அதை விட ஒரு பயங்கர சாதனை, ஃபர்ஸ்ட் பால்லே அவுட்டு. சரி முடிஞ்சு போச்சுப்பா அப்படிங்கும் போது தான் டோனியோட தரமான சம்பவம். டோனி இறங்குனதுக்கு அப்புறம் டோனி பயங்கரமா விளையாட போறாரு அப்படின்னு சொல்லிட்டு டோனியோட ஃபேன்ஸ் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. நம்ம ஆள் போன வருஷமே கொஞ்சம் ஒரு மாதிரி காலில் அடிபட்ட மாதிரி ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருந்தாப்புல. ஸோ அதனாலதான் கீப்பர் மட்டும் நின்றுகிட்டு இருக்காப்புல, டோனி அடிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது டோனி பயங்கரமா அடிச்சிருந்தாப்புலங்க. 16 பாலுக்கு ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருந்தாப்புல, ஒரு 37 ரன். இதுல பாத்தீங்க அப்படின்னா 6, கடைசி ஓவர்ல 2 6 தரமா செம்மையா பண்ணியிருந்தாப்புல, ஒரு 2 4 சும்மா கடைசி ஓவரே அலற விட்டாப்புல. ஸோ இதுக்கப்புறம் என்ன அப்படின்னா சென்னை ஃபேன்ஸுக்கு சொல்லவே வேணாம், இதெல்லாம் மேட்ரு கிடையாது, சென்னை தோத்து போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஆனா இதுக்கப்புறம் அவங்க பண்ண தரமான சம்பவம் என்ன அப்படின்னா தோத்ததுக்கு அப்புறமும் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஃபேன்ஸு கிரவுண்ட்ல கத்திக்கிட்டு இருக்காங்க, என்னடா இது தோத்ததுக்கு அப்புறமும் இவங்க மும்பை இந்தியன்ஸ் மாதிரி பைத்தியம் ஆயிட்டாங்களா அப்படிங்கும்போது நாங்க வந்து தோத்தாலும் பரவாயில்ல எங்க தலையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை ஃபேன்ஸ் எல்லாம் தலைக்காக தான் நாங்கள் மேட்ச்க்கே வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. சரி விடுங்க, சென்னை ஃபேன்ஸ் எல்லாம் தோத்தாலும் ஜெயிச்சாலும் மீசையை முறுக்கிட்டு எங்களுக்கு வந்து நாங்கள் கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டல அப்படிங்கிற மாதிரி தான் நேற்று அலைஞ்சாங்க. எல்லாமே ஓகே தான், டோனி அடிச்சிட்டாப்புல, சரி ஓகே டோனி இந்த வயசுல அடிக்கிறது பெரிய விஷயம் தான் அப்படிங்கும்போது மற்ற டீம் தோத்தா மட்டும் இந்த அளவுக்கு கிண்டல் பண்ற சென்னை சூப்பர் கிங்ஸ் ஃபேன்ஸு நீங்க தோத்தா மட்டும் எப்படி நாங்கள் வந்து மீசையில மண் ஓட்டல, இதெல்லாம் சூப்பரா அடிச்சோம், கடைசி ஓவரில் கூட அலற விட்டோம் பார்த்தீங்களா, சென்னை சூப்பர் கிங்ஸ்ல டோனி எப்படி விளையாடுறாரு பாருங்க, இந்த வயசுல யாராலும் விளையாட முடியுமான்னு சொல்லிட்டு அப்படியே வெந்த புண்ணுல காயம் அடிப்பட்ட காயத்துக்கு மருந்து போடுற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ சென்னை தோத்தாலும் இந்த மாதிரி மீசியை முறுக்காதீங்க. ஸோ மற்றவங்க தோத்தா மட்டும் கிண்டல் அடிக்க தெரிஞ்ச சென்னை சூப்பர் கிங்ஸ் ஸோ இன்னைக்கு ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணேன். ஸோ உண்மையாகவே டோனியோட செம்ம பேட்டிங் அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் இந்த ஃபேன்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸு சென்னை ஃபேன்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Thank you, bye. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.